ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து உங்களோட இல்லத்திலும் உங்களோட உள்ளத்திலும் இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியும், என்ன மாதிரியான அதிசயங்கள் நடக்கும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒவ்வொரு லைக்கும் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து முருகர் பற்றின தகவல்களை வந்து போடுறதுக்கு இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் சொல்கிறேன், மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், என்ன அப்படின்னா நம்மளோட பதிவு என்ன, நம்ம வந்து முருகர் வந்து நம்ம இல்லத்திலையும் நம்ம உள்ளத்திலையும் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்னலாம் தெரியும்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஆனால் வந்து ஒரு சில பேருக்கு நீங்கள் வந்து முருக பக்தர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் வந்து முருக பக்தரே இல்லை, நாங்கள் வேறு தெய்வங்களை வந்து கும்பிட்றோம், அப்போ எங்களுக்கு வந்து முருகரோட அருளெல்லாம் கிடைக்காதா அப்படின்லாம் அவங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே முருகரோட அருள் வந்து கிடைக்குங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து வேற ஏதோ தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கூட முருகரோட அருள் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பரம்பரைகளை வந்து எடுத்து பார்த்தீங்க, இப்போ அவங்க தாத்தா, தாத்தாவோட தாத்தா அந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஆள் வந்து அவங்களோட குடும்பத்தில் கண்டிப்பாக முருகர் பக்தர்களாக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த புண்ணியம் வந்து இவங்களையும் வந்து சேரும். அதனால முருகரோட அருள் வந்து இவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. கட்டாயமாக முருகரோட அருள் வந்து முருகரை கும்பிடாதவங்களுக்கு கூட கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து முருகரை தாங்க கும்பிட்றேன், ரொம்ப வருஷமாக கும்பிட்றேன், ஆனால் நான் வேண்ட எதையுமே அதை அவர் வந்து நடத்தி வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் வந்து முருகர் வந்து நம்மளுக்கு வந்து செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ஆறு வருஷமாக முருகரை கும்பிட்றேன், எட்டு வருஷமாக கும்பிட்றேன், பத்து வருஷமாக கும்பிட்றேன், ஆனால் என்னோட கஷ்டம் தீர்ந்த பாடு இல்லை, எனக்கு வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது அப்படின்னா உங்களோட கர்ம வினைகளை வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வந்து நாட்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம். அதையெல்லாம் நம்ம வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து நமக்குள்ள வந்து முருகர் இருப்பதை வந்து கண்டிப்பாக உணர முடியும். நீங்கள் வந்து முருகர் வந்து எனக்கு வந்து அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு நினைக்கிறத விட எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை யுகம் ஆனாலும் முருகர் வந்து எனக்கானதை வந்து தருவார் கண்டிப்பாக. நான் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை முழுசாக நம்புறேன்னு சொல்லிட்டு நம்பி பாருங்க, கட்டாயமாக உங்களுக்கு உள்ளதை வந்து அவர் வந்து தருவார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா அது வந்து முருகர் தான் வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறார். நம்மளோட பக்தர் வந்து இந்த விஷயத்தினால கஷ்டப்படக்கூடாது, இது வந்து அவங்க கிட்ட போச்சுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னும் மனம் உடைச் உடைச்சலாகும். அதே மாதிரி அவங்க வந்து ரொம்பவும் நொந்து போவாங்கங்கிறத மனசில் வச்சு தான் அவர் வந்து அந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு வந்து நடக்காமலே வச்சிருப்பார். நீங்கள் வந்து அதுக்கும் வந்து முருகர் மேலே தான் வந்து கோவப்படுவீங்க. முருகருக்கு வந்து தெரியுங்க, நம்ம வந்து அவரை கும்பிட்டுட்டோம் அப்படின்னாலே அவர்கிட்ட வந்து நம்ம வந்து அவர் வந்து நம்மளோட உள்ளத்துல வந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை அவருக்கு வந்து பூஜைகள் செய்யுங்க, அலங்காரங்கள் பண்ணுங்க, நெய்வேத்தியங்கள் வைங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் உங்களோட வேண்டுதல் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முருகர்கிட்ட வந்து கேட்கவே வேண்டாம். ஒரு விளக்கு வச்சு மனப்பூர்வமாக அவருக்கான அந்த நாமங்களை சொல்லி நீங்கள் வந்து அவரை வந்து வழிபட்டாலே போதும். உங்களுக்கு வந்து என்ன தேவை என்ன தேவை கிடையாதுன்னு அவருக்கே தெரியும். அவரே வந்து உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இது வந்து நம்ம வந்து அவர்கிட்ட சொல்லி தான் தெரியணும்னு நம்மளுக்கு வந்து கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா முருகர் கிட்ட இருந்து உங்ககிட்ட இருந்து முருகர் வந்து அவருக்காக எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? ஒரே ஒரு சொட்டு கண்ணீர். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க கண்ணீர் விட்டும் பயனில்லை அப்படின்னு. நான் சொல்கிற கண்ணீர் வந்து உங்களை உங்களோட கவலையும் கஷ்டத்தையும் சொல்லி முருகர்கிட்ட நீங்கள் அழுங்க அப்படின்னு நான் வந்து சொல்லவே இல்லை. அப்படி நீங்கள் அழுதிங்கனாலும் அதனால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வந்து முருகரை வந்து முழுசா உணர்ந்து உங்கள் மனசுல வந்து முருகர் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து வரும் பார்த்தீங்களா ஒரு ஆனந்த கண்ணீர், அதுதான் வந்து முருகர் வந்து நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியா வந்து நம்மளுக்கு வந்து முருகர் வந்து சொல்றார். நீ வந்து என்னைய வந்து மனப்பூர்வமா கும்பிடு, உன் கண்கள் வழியா நான் வந்து உனக்கு காட்டுவேன், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத. நம்ம வந்து என்னைக்கு வந்து மனசார முருகரை உணர்றோமோ அன்னைக்கு வந்து இந்த விஷயம் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து முருகர் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கோயில்களுக்கு போய் முருகரை வந்து வழிபாடு செய்கிறீங்கனாலும் சரி, கட்டாயமாக இந்த அறிகுறி வந்து உங்களுக்கு வந்து தெரியும். முருகர் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா நம்ம வந்து நிறைய உயிரினங்கள்லாம் வரும்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். முருகரோட வாகனமான மயில் வரலாம், சேவல் வரலாம், அப்புறம் வந்து வேற ஏதாச்சும் வந்து இந்த மாடு, அப்புறம் வந்து வேற என்னது நாய், பூனை, இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வந்து வரும். இது வந்து வந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக அதுக்கு வந்து ஏதாவது உணவு வைத்து நீங்கள் வந்து அனுப்புங்க. மனசு நிறைஞ்சு அது வந்து போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகரோட அருள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சிட்டுக்குருவி கூட அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரும், வெட்டுக்கிளி வரும். இந்த மாதிரி வரும்போது முருகரோட அருளும் இருக்கும், நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாரோட அருளும் வந்து நிறைஞ்சிருப்பதை குறிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நடக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க, தீவிர முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கனவுல கூட முருகர் வந்து வந்து உணர்த்துவார். நீங்கள் வந்து இப்போ வந்து உங்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூட முருகர் சம்பந்தமான ஏதோ ஒரு நாட்கள்லையோ, செவ்வாய்க்கிழமை பிறப்பாங்க, இல்லை வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறப்பாங்க, இல்லை முருகருக்கோட நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அதே மாதிரி ராசிகளில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, மேச ராசி, இந்த மாதிரி ராசிகளில் கூட அவங்க வந்து பிறப்பாங்க. அப்புறம் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிறக்கும்போது முருகரே வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததாக நம்ம வந்து அவர் வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்துறதுக்காக தான் நம்மளுக்கு வரக்கூடிய குழந்தைகள் கூட முருகர் ஆசி பெற்ற குழந்தைகளாக தான் நம்மளுக்கு வந்து கிடைப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய முருக பக்தர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களை கூடயே அவர் வந்து எப்பவும் ஒரு குழந்தை வடிவிலையோ இல்லை உங்களுக்கு வந்து யாராவது ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், அவங்களோட பேர் கூட முருகர் சம்மந்தப்பட்ட பேராக தான் இருக்கும். இந்த மாதிரி அவர் வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து எந்த தடையும் வராமல் நம்மளை வந்து ஒரு பத்திரமா பாதுகாத்து வச்சிருப்பார் முருக பக்தர்களை. இப்படி உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரிஞ்சு முருகரை வந்து நீங்கள் வந்து உணர்ந்தீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன அறிகுறியில் ஏதாச்சும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முருகர் வந்து உங்கள் கூட தாங்க இருக்கிறார். கண்டிப்பாக நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.